அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நான் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த நவஜோதி உங்கள் முன்னிலையில் கதைக்கிறேன். கடந்த யுத்தம் முடிந்து இன்று 16 வருடங்களை நாங்கள் கடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்றால் யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் முடிந்தும் இன்னும் எங்களுக்கான ஒரு தீர்வு இதுவரை கிடைக்கவில்லை. வடகிழக்கு வாழ்கின்ற சிறுபான்மையினரை பார்த்தீங்களா இருந்தால், நாங்கள் சிறுபான்மை என்று சொல்வதற்கே எங்களுக்கு ஒரு வலியை ஏற்படுத்துகிற ஒரு நிலையில் தான் நாங்கள் இன்று உங்கள் முன்னிலையில் இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 5 ஆட்சியாளர்கள் யுத்தம் முடிந்து 16 வருடத்துக்குள் 5 ஆட்சியாளர்கள் மாறி போயிருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு என்னென்றால் எங்களுடைய பிரச்சனைகள் இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. 16 யுத்தத்துக்கு பின் வடகிழக்கில் காணப்படுகின்ற இளம் விதவைகளை பார்த்தீங்களா இருந்தால் 89,000 இளம் விதவைகள் காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கு இன்று வரை என்ன இந்த அரசாங்கத்தால் செய்யப்பட்டிருக்கின்றது? 512 தொழில் முனைகள், பெண்களுக்கான தொழில் முனைகள் அறிமுகப்படுத்தப்பட்டும், ஆனால் இன்று வரை அந்த தொழில் முனைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதா? ஒரு மனிதருக்கு பின்னால் 52 உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனா இந்த 52 உத்தியோகஸ்தர்களும் என்ன வேலைகளை செய்கிறார்கள் என்று பார்த்தோமானால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இன்று வரை காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் யுத்தம், சுனாமி, இறுதி யுத்தம், அதுக்கு பிறகு கொரோனா போன்ற பல இடர்களுக்கு மத்தியில் தான் இன்றைக்கு நாங்கள் பெரிய ஒரு பாரியதொரு பொருளாதார பிரச்சனையை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த பொருளாதார பிரச்சனையை நாங்கள் இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கிறோமாக இருந்தால் நேரடியாக இங்கே பாதிக்கப்படுகிறது பெண்களும் சிறுவர்களும் தான். இந்த பெண்களுக்கும் சிறுவர்களையும் பார்த்தீங்களானால் வைத்தியத்துறையாக இருக்கட்டும், மற்ற நிலையங்களாக இருக்கட்டும், அரச திணைக்களங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பெண்கள் வந்து இன்றைக்குமே பின்னோக்கித்தான் போய்கொண்டிருக்கின்றார்களே தவிர முன்னோக்கி வாரத்துக்கு இந்த சிறுவர்களுக்கு இன்றைக்கு அரச உத்தியோகஸ்தர்களே வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்கிற ஒரு நிலைக்கு இன்றைக்கு எங்களுடைய பெண்களும் சிறுவர்களும் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சட்டங்கள் வந்து எங்களை இலங்கையில சட்டங்கள் இருக்குது. எங்களோட சட்டங்கள்ல அடிப்படை உரிமை சட்டத்துல வந்து எங்களுடைய கருத்து தெரிவிக்கிறது, ஒன்று கூடுவதற்கான சுதந்திரம் என்ற விஷயம் இருக்குது. ஆனா அது இன்றைக்கு எங்களோட கருத்தை நாங்க தெரிவிக்கிறோமா, எங்களோட கருத்தை தெரிவிக்க எங்களால முடியுமா என்று பார்த்தா இந்த PTA என்ற ஒரு சட்டம் எங்களை எதுவுமே செய்ய முடியாம இருக்கின்றது. இன்றைக்கு யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு வடகிழக்குல 300க்கும் மேற்பட்ட நபர்களை இந்த பிடிஏ சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா காரணங்கள் வேறுதலாக இருக்கும். ஆனா அரெஸ்ட் பண்ணப்பட்டது இந்த பிடிஏக்கு கீழே தான். முதலாவது இந்த பிடிஏ என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது 79ஆம் ஆண்டு. இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஜேவிபிக்கு எதிராக கொண்டு வரப்பட்டதுதான். பின்னர் பார்த்தீங்கன்னா அது தமிழ் மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டு, ஈஸ்டர்ன் தாக்குதலுக்கு பின்னுக்கு முஸ்லிம் மக்களுக்காக கொண்டு வரப்பட்டு, அதற்கு பின்னர் அறகலைக்கு பிறகு சிங்கள மக்களுக்காக கொண்டு வரப்பட்டு, இந்த பிடிஏ என்றது வந்து இன்றைக்கு வரைக்கும் மக்களை பெரிதளவுல பாதித்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர இந்த பிடிஏ என்ற சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்றுதான் நாங்கள் இப்ப யுத்தம் முடிஞ்சது. யுத்தம் முடிஞ்ச பிறகு எங்களுக்கு பாதுகாப்பு தேவை. ஆனா அதுக்கு வேற சட்ட மூலங்களை கொண்டு வாங்கள் என்றுதான் நாங்க கேட்கிறோமே தவிர இந்த பிடிஏ என்ற சட்டத்தை நீக்கலாம் என்றதுதான் எங்களுடைய முன்கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்தது முஸ்லீம் விவாகரத்து சட்டம் என்று கொண்டு வரப்படும். அது அப்படியே பேச்சளவுலேயே அது இருக்குதே தவிர அது இன்னும் நடைமுறையில கொண்டு வரப்பட இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா குடும்ப வன்முறை சட்டம் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு முன் கோரிக்கையை வைச்சோம். ஆனா அதுக்கு இதுவரைக்குமான ஒரு தீர்வும் அது இல்லை. எல்லாமே இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மந்தமான நிலையிலையும் இருக்கிறது. நாங்கள் எதிர்பார்க்கிறோம், எங்களுக்கு இனியாவது எங்கட மக்கள் தங்கட வேலைகளை செய்யறதுக்கு எங்கட வடகிழக்கை சேர்ந்த நாங்க வந்து முன்னின்று எங்களை வேலைகளை போய் செய்யறதுக்கான ஒரு வழிவகையை நாங்க தலை நிமிர்ந்து வாழ்றதுக்கு, உயிர் வாழ்றதுக்கு எங்களுக்கு ஒரு வழிமுறையை வகுத்து தருமா என்றுதான் இன்றைய நாள்ல நாங்க முன்வைக்கிறோம்.
දැන් යුද්ධය අවසන් වෙලා අවුරුදු 16ක් වෙනවා. නමුත් අපිට තවමත් විසඳුමක් නෑ. යුද්ධයෙන් අපි විවිධාකාරයෙන් විවිධාකාර කෝණ වලින් අපි තාමත් ප්‍රශ්නවලට මුහුණ දෙමින් තමයි ඉන්නේ. අපි නැගෙනහිර පළාතේ සහ උතුරු පළාතේ අපි මයිනොරිටි විදිහට තමයි ඉන්නේ. මේ මයිනොරිටි වීමම අපිට ලොකු අභියෝගයක් වෙලා තියෙනවා. ඒකම අපිට බය වෙන්න වෙලා තියෙනවා. මැජොරිටි නැත්තම් සුළුතර වීමක්ම අපිට ලොකු බයක් ඇති කරනවා ඇතැම් අවස්ථාවන් වලදී. 2009ට පස්සේ යුද්ධය අවසන් වුණාට පස්සේ ජනාධිපතිවරු පස් දෙනෙක් මාරු වෙලා තියෙනවා. දැන් ඉන්නේ පස්වෙනි එක්කෙනා. අපි පස්වෙනි එක්කෙනාවත්, ඒ කියන්නේ හැම එන එන හැම කෙනෙක්ම අපි විශ්වාස කරා. දැන් මෙයාවත් විශ්වාස කරලා තියෙනවා. නමුත් අපිට පේන මානක කිසිම විසඳුමක් නෑ මේ අවස්ථාවේදී. 89,000ක් විතර උතුරු නැගෙනහිර පළාතේ යුද්ධය හේතුවෙන් තමන්ගේ ස්වාමි පුරුෂයා අහිමි වෙච්ච කාන්තාවන් 89,000ක්, එයත් යං කට්ටිය, කියන්නේ එච්චර වයස නෑ ඒගොල්ලන්ට, 89,000ක් තවමත් යාපන ප්‍රදේශයේ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේදී ජීවත් වෙනවා. ඒ අයට කිසිම විසඳුමක් නෑ. ඒ අයට කිසිදු සහනයක් හෝ මේ රජයෙන් හෝ ආපු රජ කිසිවෙකින් කිසිම රජයකින් ලැබුණේ නෑ.
ඒ වගේම නිලධාරීවාදය කියන එක ඉතාමත් බරපතල ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේ. මොකද එක් සාමාන්‍ය පුරවැසියෙක්ට නිලධාරීන් 52 දෙනෙකු විවිධ අංශවලින් ඉන්නවා කියලා සංඛ්‍යා ලේඛන කියනවා. නමුත් අපිට භාෂා ප්‍රශ්න තියෙනවා. ඒ නිලධාරීන් එක්ක ගනුදෙනු කරනකොට අපිට යම් රජයේ සේවයක් රජයෙන් යම් දෙයක් කරගන්නකොට ඒක අපහසුතාවලට මුහුණ දෙන්න සිද්ධ වෙලා තියෙනවා මේ නිලධාරීවාදය සහ ඒ ආශ්‍රිත ගැටලු නිසා. ඒ වගේම අපිට යුද්ධය විතරක් නෙමෙයි, යුද්ධය, ඊට පස්සේ අවසන් යුද්ධය, ඊට පස්සේ සුනාමිය, ඊට පස්සේ කොවිඩ් අනතුර, දැන් ආර්ථික අපහසුතා, ඒ වගේ හැම ප්‍රශ්නයක්ම එකින් එක පිටිපස්සෙන් පිටිපස්සේ ආවා. අපිට එක දෙයකින් ඉවර වුණේ නෑ අපිට තියෙන මේ ගැටලු ටික. වඩාත්ම මේ හැම දෙයකින්ම පීඩාවට පත් වෙන්නේ කාන්තාවන් සහ ළමයින්. ඒක අපේ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේ ඒක බහුලව ඔයාලට දක්නට පුළුවන්. අපි කවදාවත් ඉදිරිගාමී වුණේ නෑ. අපි ඉස්සරහට ගියේ නෑ. අපේ ආර්ථිකය වේවා, අපේ සමාජය වේවා, යුද්ධයට පස්සේ ආපස්සට තමයි ගමන් කරලා තියෙන්නේ. ඒ වගේම අපි මතක් කරගන්න ඕනේ PTA ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත යටතේ යුද්ධයට පස්සේ 2009ට පස්සේ 300ටත් වැඩිය පිරිසක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. එතකොට අපිට භාෂණයේ නිදහස කියන එක කෝ, අපේ එකතු වීමේ නිදහස ව්‍යවස්ථාවෙන් අපිට ලැබිලා තියෙන මේ දේවල් අපිට භුක්ති විඳින්න බෑ, අපිට කතා කරන්න අයිතියක් නැති වෙලා තියෙනවා. අපි බය වෙලා ඉන්නවා අපේ අයිතීන් පවා දිනා ගන්න. යුද්ධ කාලේදී දෙමළ අයට විරුද්ධව මේ ක්‍රියාත්මක කරා. ඊට පස්සේ ඊස්ටර් ඇටැක් එකට පස්සේ මුස්ලිම් අයට විරුද්ධව, අරගලයට පස්සේ සිංහල අයට විරුද්ධව. මේ විදිහට තමයි මේ ත්‍රස්තවාදී වැළැක්වීමේ පනත ගමන් කරලා තියෙන්නේ. ඒ වගේම අපි දන්නවා 1979 මේ පනත අරන් ආවේ JVP එක මර්දනය කරන්න. නමුත් ඒ අයම තමයි දැන් බලයට ඇවිල්ලා තියෙන වෙනත් නමකින් වෙනත් පක්ෂ සන්ධානගත වෙලා. ඉතින් ඒ අයට තේරෙන්නේ නැත්නම් වෙන කාටද මේ ප්‍රශ්නේ අපි ගිහිල්ලා කියන්නේ? ඉතින් අපිට ඔළුව උස්සගෙන ඉන්න රටක් ඕනේ. අපිත් මේ රටේ පුරවැසියෝ. ඉතින් අපි බලාපොරොත්තු වෙන්නේ මේ ප්‍රශ්න වලට ඉක්මනට විසඳුමක් එයි කියලා. ඒ වගේම තවත් MMDA වගේ මුස්ලිම් විවාහ, මුස්ලිම් මැරේජ් ඇන්ඩ් ඩිවෝස් ඇක්ට් වගේ නීති පවා සංශෝධනය විය යුතුයි. ගෘහස්ත හිංසනයට විරුද්ධව තියෙන නීති සංශෝධනය විය යුතුයි. මේ ප්‍රශ්නත් තවමත් උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේ සුළුතර ජනතාව විදිහට අපි මුහුණ දෙනවා. ඒවටත් අපිට විසඳුමක් අත්‍යවශ්‍යයි. නවකේති අය මඩකලපුවෙන් පැමිණියේ.